80களின் தமிழ் நடிகர்களின் பெயர் மற்றும் அவர்களின் வயது. ரஜினிகாந்த் வயது 74. ராஜா வயது 59. கமல்ஹாசன் வயது 70. சங்கர் வயது 65. தியாகு வயது 67. ஜனகராஜ் வயது 72. எஸ்.வி. சேகர் வயது 74. ரவீந்திரன் வயது 65. அர்ஜூன் வயது 62. விஜய் பாபு வயது 74. ராம்ராஜன் வயது 64. ஆனந்த்ராஜ் வயது 66. பாக்யராஜ் வயது 72. கார்த்திக் வயது 64. டி. ராஜேந்தர் வயது 69. ரஹ்மான் வயது 57. வாகை சந்திரசேகர் வயது 68. இளவரசு வயது 61. தியாகராஜன் வயது 78. ராதா ரவி வயது 72. சின்னி ஜெயந்த் வயது 64. ராம்கி வயது 63. மோகன் வயது 68. ஆனந்த் பாபு வயது 61. கவுண்டமணி வயது 85. ராஜேஷ் வயது 75. அருண் பாண்டியன் வயது 66. சுரேஷ் வயது 61. சரத்குமார் வயது 70.